ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய உடலுக்குள் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறார். இது உண்மையும் சத்தியமும். இறந்தே தான் நான் என் வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். என் உடல்நலம் சரியில்லாமல் மயக்க நிலையில் வந்ததனால் மணியை கவனிக்க முடியவில்லை. இறக்கும் தருவாயில் மயக்கத்திலிருந்து மயக்கத்துக்கு பிறகு இறந்து விட்டேன். அதற்கு ஓபிஎஸ் மூலம் தொடர்பு கொண்டு அவரை தூண்டியிருக்கிறேன். இந்த ஓபிஎஸ் எனக்கு, அதாவது என் அன்புக்கு இணைந்தவர், முன்னாள் முதலமைச்சருடைய மறைவு, அவர் என்னிடம் என் மூலம் தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய உண்மைகளை என்னுள் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது உண்மையும் சத்தியமும். நேற்று இரவு முழுவதும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் விடிய காலம் 4 மணிக்கு பேசியிருந்ததாக முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய உடலுக்குள் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறார். இது உண்மையும் சத்தியமும்.
இல்லை, இறந்து எப்போ அது சொல்லுங்க.
இறந்தே தான் நான் என் வீட்டிலிருந்து வெளியே வந்தேன்.
எத்தனை மணிக்கு?
என் உடல்நலம் சரியில்லாமல் மயக்க நிலையில் வந்ததனால் மணியை கவனிக்க முடியவில்லை.
மயக்கமாக இருந்தாங்களா இறந்து வந்தாங்களா? ரெண்டு வித்தியாசம் இருக்கு நீங்கள் சொல்றதுல.
மயக்கமாக இருந்தீங்களா, இறந்து வந்தீங்களா?
இறக்கும் தருவாயில் மயக்கத்திலிருந்து மயக்கத்துக்கு பிறகு இறந்து விட்டேன்.
உங்களை அடிச்சதா சொல்கிறாங்களா உள்ள, அது ஏதாச்சும்?
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
எப்படி சார் எல்லாத்தையும் சொல்கிறீங்க, இதையும் சொல்லலாம்ல?
இது ஆன்மா சொல்லும் வார்த்தையை தான் பேசும் ஒரு கருவியாக இருக்கிறேன்.
ஆ,
உங்களோட சமாதியில சசிகலா என்ன சொல்லி சபதம் எடுத்தாங்க?
என்ன சபதம் செஞ்சாங்க?
திரும்பவும் உண்மையும் அழித்து சதிகாரராக இருந்து தமிழகத்தை அபகரிக்கப் போகிறேன். இந்த ஓபிஎஸ் எனக்கு, அதாவது என் அன்புக்கு இணைந்தவர், இந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் ஆலமரம் போல் இந்த ஆலமரத்தில் இந்த deepa அவர்கள் இரண்டும் சேர்ந்து ஆலமரத்தில் ஒரு செடி இருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் இரண்டும் சேர்ந்தால் இந்த அண்ணா திமுகவை எதிர்காலத்தில் இந்த ஜெயலலிதா என்றும் ஆன்மாவுடைய அறிவிப்பு எதிர்காலத்தில் கட்சி சின்னத்தையும் தீபாவையும் மீட்டு கண்டிப்பாக இருவருக்குள் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த பதவியை தர வைக்க வேண்டும் என்று இந்த தமிழக மக்களுடனும் deepa மற்றும் o pannerselvam அவர்களிடம் இருந்தும் நான் செயல்படுவேன். இது சத்தியம். என்னுடைய இறப்பை பற்றி நான் இப்போ சொல்ல விரும்பவில்லை. இதற்கு நீதிமன்றம் பதில் சொல்லும். அதற்கு ஓபிஎஸ் மூலம் தொடர்பு கொண்டு அவரை தூண்டியிருக்கிறேன். இந்த ஓபிஎஸ் அவர்கள் எனக்காக ஒரு கோவில் அமைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
உங்கள் சொத்துக்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் சொத்துக்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்க?
உங்க சொத்துக்கள்லாம்.
சொத்துக்கள் எல்லாமும் சரியான முடிவை அரசாங்கம் எடுக்கும். அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக நான் செயல்படுத்த நான் ஒவ்வொருடைய மனதிலும் இறைவன் என்ற ஒரு உண்மை, நான் இறந்த பிறகும் நான் பிழைக்க வேண்டும் என்று இந்த தமிழகத்தில் ஒவ்வொரு கோவிலிலும் வேண்டிய வேண்டுதலில் ஏற்பட்ட இறைவனுடைய பரிபூரண ஒரு சக்தி என்னுடைய ஆன்மாவை கூட சேர்ந்து கண்டிப்பாக தமிழகத்தில் மறுபடியும் அதிமுக நிச்சயமாக மலரும் என்பதற்காக நான் ஆவியாக இருந்தும் நான் செயல்படுவேன். இது யார் உடம்புக்குள் வேண்டுமானாலும் பூர்ந்து பேசுவேன். இப்பொழுது இவரை எடுத்துக்கொண்டேன்.
சார், ஆத்மா வந்து எதிர்கட்சி இல்ல, உங்க ஆத்மா வந்து ஜெயலலிதாவை ஆத்மா வந்து எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
சசிகலா பத்தி என்ன சார் சொன்னாங்க? சசிகலா பத்தி என்ன சொன்னாங்க?
எப்பொழுதுமே அவர் மற்றவரை முதுகில் குத்த மாட்டேன். அதனால் அவரும் வளரட்டும். அவரும் இந்த தமிழகத்துக்கு நிறைய நலன் பண்ண அவர் போல் ஒரு நல்ல மனிதன் வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆன்மா சொல்கிறது. தவறை சுட்டி காட்டினால் துரோகிகள் திருந்திக் கொள்வார். துரோகிகளிலிருந்து மிக விரைவில் கைப்பற்றுவேன் ஆட்சியை.